ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நிறைய மக்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோ பதிவிற்கு ஆதரவு அளித்து வருகிறீர்கள். அதன் அடிப்படையில் அனைத்து மக்களும் என்னிடம் வைத்த வேண்டுகோள், எளிமையான முறையில் பண ஈர்ப்பு விதி வகுப்பை நடத்தி கொடுங்கள் என்ற விண்ணப்பத்தை அனைவரும் வைத்தீர்கள். அதற்கு ஏற்ப வரலட்சுமி நோம்பினை கருத்தில் கொண்டு பண ஈர்ப்பு விதி வகுப்பானது நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பானது 10/8/2024 ஆண்டு சனிக்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரையும் 2 மணி நேரம் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதருக்கு பண விரயம் எப்படி ஏற்படும், அதிலும் குறிப்பாக கர்மவினை அதிகமாக இருப்பவர்களுக்கு நோயின் வழியாகவும் அதிக வட்டி கொடுத்தலின் வழியாகவும், அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடிய மின்சாதன பொருட்களும் வாகனங்களும் அடிக்கடி பிரச்சனைக்கு உள்ளாகுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய விரயங்கள், இது அனைத்தும் உச்சபட்ச கர்மாவின் வெளிப்பாடாகும். இந்த பணப்பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நம் வீட்டில் திருமகளுடைய வசியத்தை நாம் ஏற்படுத்தி வைத்தே தீர வேண்டும். அப்படி திருமகளுடைய பரிபூரணமான வசியத்தை பெற்ற திருமகளினுடைய உடன் பிறந்த சுக்கிர காரகத்துவத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் திருமகள் பாற்கடலில் தோன்றினால் அந்த பாற்கடலோடு ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானை, அப்சரஸ் என்று சொல்லக்கூடிய வெண் குதிரை, அதே போன்று காமதேனு என்று சொல்லக்கூடிய பூலோகத்தின் பசுவின் வடிவாக இருக்கக்கூடிய தெய்வீக பிறப்பு, கல்ப விருட்சம் என்று சொல்லக்கூடிய கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மரம், இது எல்லாம் ஜோதிட காரகத்துவ ரீதியாக இதை கையாண்டு எவ்வாறு பண ஈர்ப்பு விதியை எளிமையாக பெறலாம் என்ற அடிப்படை உண்மை விளக்கப்படும். அதற்கு அடிப்படையில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், குங்குமப்பூ, வசம்பு, லக்ஷ்மி அஞ்சனம், இது போன்ற பல்வேறு சுக்கிரனை வசீகரிக்கக்கூடிய எளிமையான பொருளை கையாண்டு வசீகரித்து நாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய நகையையும் பண இருப்புகளையும் அதிகப்படுத்தி குடும்பத்தில் ஒற்றுமை, சண்டையில்லாத நிலையை எவ்வாறு உருவாக்கலாம் என்ற ஒரு அடிப்படையான அமைப்பும் இங்கு வழங்கப்படுகிறது. மேலும் பாற்கடலில் தோன்றிய பூலோகத்தினுடைய சுக்கிர வசியமாக இருக்கக்கூடிய யானை, பசு, காமதேனு என்று சொல்லக்கூடிய குறிப்பிட்ட ஆலயத்தில் அவள் அருள்பாலிக்கக்கூடிய இடங்களை பற்றிய கோவில்களின் விளக்கம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குதிரையின் மண், பசுவின் மண், யானையின் மண், காலடி மண் இதை கொண்டு வீட்டில் எவ்வாறு பண ஈர்ப்பு விதிகளை கையாள முடியும் என்ற அடிப்படை யோசனையும் அறிவுரைகளும் இந்த வகுப்பில் வழங்கப்படும். மேலும் கமலத்திருத்தாய் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி தேவி விரும்பி வாசம் செய்யக்கூடிய கோலமானது உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். அதே போன்று தமிழில் ஸ்ரீ சூக்தம் இருக்கக்கூடிய அமைப்பும் அந்த ஸ்ரீ சூக்தத்தினுடைய பதிகத்தை தமிழில் மொழிபெயர்ந்து அதை PDF ஆக வழங்குவதற்கான வாய்ப்பையும் இந்த வகுப்பு உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. இந்த வகுப்பில் பயணிப்போர் அனைவருக்கும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் வரலட்சுமி பூஜையினுடைய ஸ்ரீ சக்கர நாணய பிரசாதமானது உங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. மகாலட்சுமி விரும்பி உறையும் இடம் கடல். அந்த கடலினுடைய சுருக்கிய வடிவம் உப்பு. அந்த கடலுக்குள் இருக்கக்கூடிய முத்து, பவளம், உப்பு, பச்சையரிசி, பௌர்ணமி, அதே போன்று லக்ஷ்மியை வசீகரிக்கக்கூடிய முக்கியமான நட்சத்திரங்கள், முக்கியமான ராசிகள், எந்த நாளில் எந்த பொருளை வாங்கினால் நம் வீட்டில் செல்வ விருத்தி ஏற்படும் என்ற அடிப்படையான அமைப்புகள் அத்துணையும் இந்த வகுப்பில் எளிமையாக காரணத்தோடு, குறிப்பாக எதையுமே கற்பனையோடு நம் வகுப்பு இருப்பதில்லை, காரணத்தோடும் இதிகாச புராணங்களோடும் நம்மளுடைய முன்னோர்களும் ரிஷிகளும் நமக்கு கொடுத்ததினுடைய அடிப்படையில் இருந்துதான் இது அத்தனையும் காரணத்தெளிவோடு நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இந்த எளிமையான வகுப்பை அனைவரும் பயன்பெற்று பண ஈர்ப்பு விதியில் வல்லவராகி உங்கள் வாழ்வில் லக்ஷ்மி அருளை அதிகமாக வசீகரித்துக் கொள்வதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. அனைவரும் பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பில் இணைந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய பண ஈர்ப்பு விதி வகுப்பின் மாணவராக வாழ்நாள் முழுவதும் பயணித்து அனுதினமும் நல்ல ஒரு பதிவை பெற்று சிறந்த வாழ்வை பெற பண ஈர்ப்பு விதி வகுப்பிற்கு வரவேற்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.